Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் ரோமர் நான்காம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நான்கு வசனங்கள். ஆகையால் அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டதென்பது அவனுக்காக மாத்திரமல்ல, நமக்காகவும் எழுதப்பட்டிருக்கிறது. நம்முடைய கர்த்தராகிய இயேசுவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவரை விசுவாசிக்கிற நமக்கும் அப்படியே எண்ணப்படும். ஆமென். பாருங்க, ஆபிரகாமை குறித்து தான் இந்த வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. அப்ப இது எதுக்காக எழுதப்பட்டிருக்கிறது என்றால் நமக்காகத்தான். நாமும் தேவனை விசுவாசிக்கும் போது, அதாவது கர்த்தராகிய நம்முடைய கர்த்தராகிய இயேசுவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவரை விசுவாசிக்கிற நமக்கும் ஆபிரகாமுக்கு ஆபிரகாமுக்கு கிடைத்த ஆசீர்வாதம் நமக்கும் கிடைக்கும். ஆபிரகாமை உன் சந்ததிக்குள் ஆசீர்வதிப்பேன், வானத்தின் நட்சத்திரங்களை போல எண்ண முடியாத ஆசீர்வாதங்கள். பாருங்க, அதுபோல தேவனை விசுவாசிக்கிற நமக்கும் அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை தேவன் தர வல்லவராக இருக்கிறார். நாம் இந்த நாளில் நாம் எப்படி நாம் தேவன் மேலே விசுவாசமாக இருக்கிறோம்? முழுமையாக ஆண்டவரையே பற்றி கொள்கிறோமா? நம்மளை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். இந்த புதிய நாளுக்காக ஆண்டவர் நோக்கி ஜெபம் செய்வோம். அன்பும் இரக்கம் நிறைந்த பரம தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்க கர்த்தாவே. இந்த அருமையான நாளைக்காக நன்றி செலுத்துகிறோம். ஒரு புதிய நாளைக்கான கிருபை செய்தீரே அப்பா. எங்களுக்கு ஜீவன் பலன் ஆரோக்கிய தந்தீரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி தகப்பனே. வேலை கூட ஆண்டவரே அப்பா, ஸ்தோத்திர கர்த்தாவே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆபிரகாம் ஆண்டவரே, ஆபிரகாமுக்குள்ள ஆசீர்வாதம் அப்பா எங்களுக்கும் தருவதற்கு தேவனை நீர் வல்லவராயிருக்கிறார். எப்படி ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தான் விசுவாசித்தனாலே நீதியாக எண்ணப்பட்டானோ, அதே போல ஆண்டவரே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவரை விசுவாசிக்கிற நமக்கும் அப்படியே அதே ஆசீர்வாதத்தை தர தேவன் வல்லவராயிருக்கிறார். நாம் இந்த சிந்தையோடு நாம் ஆண்டவர் நோக்கி பார்ப்போம். நம்மளுடைய முழுமையான விசுவாசத்தை தேவன் மேல் வைத்து நாம் இந்த வாழ்க்கை பயணத்தில் ஓடுவோம். ஆபிரகாம் கிடைத்த ஆசீர்வாதத்தை நமக்கும் தேவன் வல்லவராயிருக்கிறார். ஜெபம் செய்வோம். அன்பு இரக்கம் நிறைந்த பரம தகப்பனை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த அருமையான நாளுக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம். இந்த வாசித்த வேத வசனத்தைப்படி ஆண்டவரே அப்பா ஆண்டவரே, அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, நாங்கள் ஆண்டவரே அப்பா உம்மை விசுவாசமாக வைத்து உம்மீது நம்பிக்கை வைத்து முழு விசுவாசத்தோடு வைத்து ஆண்டவரே அப்பா எங்களோட பணிகளை தொடர கிருபை செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே ஆசீர்வதிங்க அப்பா, பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. ஆவியானவரே நன்றிப்பா, நன்றிப்பா, நன்றிப்பா. உம்முடைய சமூகத்தை எங்கள் முற்றிலுமாய் தாழ்த்தி ஒப்புக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம். உம்முடைய நாமம் ஒன்றே மகிமைப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்கள் மறவாதே. ஆமேன், ஆமேன்.